விசிகாவின் வன்னியரசு அடுத்து பேசினாரு. எங்களோட கொள்கை வந்து சனாதன ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, அந்த கொள்கையில திமுகவும் விசிகாவும் ஒன்றாக இருக்கிறது, அதனால் இணைந்து பயணிக்கிறோம் அப்படின்னாரு. உடனே அங்கிருந்து ஏதோ சில கேள்விகள் வந்துச்சு கோவை சத்யன் கிட்ட இருந்து. உடனே கேட்கிறாரு, உங்க ரெண்டு கட்சிக்கும் கொள்கை ஒன்னா, நீங்க போய் கட்சியை கலைச்சிட்டு பாஜக சேர்ந்துருவீங்களா அப்படின்லாம் கேட்கிறாரு. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை ஒண்ணு, விசிகாவுக்கும் திமுகவுக்கும்னா நீங்க ஏன் விசிகான்னு தனியா கட்சி வச்சிருக்கிறீங்க? ஏற்கனவே ரெண்டு எம்பியில ஒரு எம்பி எப்பவுமே திமுக சின்னத்துல தானே போட்டிடுவாரு, நீங்க கலைச்சிட்டு போய் சேர்ந்துருக்கலாமே அன்னைக்கே. பேசலாம், முட்டு கொடுக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கு கேவலமாவா? இதை தாண்டி வன்னியரசு இன்னொரு ஒரு கருத்தை சொன்னார். என்னன்னா, அந்த கூட்டமே விசிகாவை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டமே ஒரு வெட்டி கூட்டம். அப்போ உங்க முதல்வர் எதுக்கு அதுல போய் கலந்துக்கிட்டாரு? ஒரு வெட்டி கூட்டத்துல வெட்டியா இருக்கிறவங்க தான் கலந்துக்குவாங்க. அப்போ முதல்வர் வெட்டியாக இருக்கிறார்னு இந்த வன்னியரசு சொல்ல வராரா? உங்க தலைவர் Thirumavalavan வந்து கலந்துகிட்டது சரி, மாநிலத்தின் உரிமைகளை கேட்பதற்காக கலந்து கொள்கிறாருங்கிறாரு. இன்னொரு பக்கம் நீங்க இது இந்த கூட்டமே ஒரு வெட்டி கூட்டம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இதுல எது உண்மை? வெட்டி கூட்டம் இவர் போய் கலந்துக்கிறாருன்னா அப்போ இவரும் வெட்டியா இருக்கிறாருன்னு வன்னியரசு சொல்ல வராராங்கிறது நமக்கு தெரியல.